செஞ்சு எண்பது கோடி ரூபாயில ஒரு ப்ரொபோசல் போயிருக்கு, முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில ஒரு ப்ரொபோசல் போயிருக்கு, பதினஞ்சு கோடி ரூபாயில ஒரு ப்ரொபோசல் போயிருக்கு. அதெல்லாம் ஒரு கால் பகுதி அல்லது பாதி இனங்கள் தான் முழுமை பெறும் அந்த தொகை கிடைத்தா. ஆனால் முழுமையா இந்த ஆலை வந்து பழமையான ஆலை, நீங்களே பார்த்தீங்க, எல்லாம் ஷாப்ட் கிஃப்ட் எல்லாம் ரொம்ப காலமாயிடுச்சு. அதனால இது முழுமையா சீரமைக்கப்பட்டு முழு கொள்ளளவை எட்டக்கூடிய அளவுக்கு அந்த இயந்திரம் இயங்கணும் அப்படின்னா அதுக்கு நூத்தி அறுபத்தி எட்டு கோடி இருந்ததுன்னா அது மிகச்சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம முதலமைச்சர் இப்போ டிரான்ஸ்போர்ட் மக்களுக்கான சேவை செய்யற சேவை செக்டர் ஆயிரக்கணக்கான கோடி ஒன் டைம் பேமெண்டா கொடுக்குறாங்க. அதே மாதிரி இபி இலவச மின்சாரம் தமிழ்நாட்டு இந்தியாவிலேயே நம்ம தான் கொடுக்குறோம். அதுக்கு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு நிதியை கொடுத்து நலிந்திருக்கிற பல்லாயிரக்கணக்கான கோடி நட்டத்தில் இருக்கிற இபி துறையை முதலமைச்சர் காப்பாற்றி இலவச கொடுத்த வாக்குறுதியை விவசாய மக்களை காப்பாற்றி வராங்க. அதே மாதிரி இது வந்து அது மாதிரி ஆண்டுக்கு ஆண்டு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கொடுக்க வேண்டியது ஒன் டைம் பேமெண்ட். இப்போ ஒன் ஸ்வீப் ஒரு நூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் இந்த ஆலை கொடுத்துட்டாங்கன்னா இது இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுக்கு இந்த புதிய மிஷினரி, புதிய எக்யூப்மெண்ட்ஸ், நவீன இந்த சர்க்கரை இயந்திரங்கள் மூலமாக நமக்கு வந்து அறவையும் சிறப்பாக நடக்கும். நமக்கு வந்து இங்க இருக்கிற தொழிலாளிக்கு வேலை வாய்ப்பும் பாதுகாக்கப்படும். ஒட்டுமொத்த இந்த மாவட்டத்தோடைய விவசாயிகள் பெரிய மகிழ்ச்சிக்குரியவர்களாக இருப்பாங்க. அதனுடைய அரசுக்கும் இது வந்து நல்ல பெயரை ஏற்படுத்தி தரும். அதனாலதான் நாங்கள் இந்த பரிந்துரையை நூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாயை முழுசா தரணும் அப்படின்னு நாங்கள் பரிந்துரை செய்யறோம்.
இப்போ இந்த சர்க்கரை ஆலையில் வந்து எம்ப்ளாயிஸ் வந்து ரொம்ப குறைவுண்ணா. அதாவது நிரந்தர எம்ப்ளாயி அப்படின்றது இல்லவே இல்லை, ரொம்ப குறைவு. அது இவங்க ஒப்பந்த அடிப்படையில் தான் இருக்காங்க. இது வந்து எதனா அரசுக்கு பரிந்துரை செய்யப்படுமா? இதற்கான மேற்கண்ட பணிகள் வந்து முன்னெடுக்கப்படுமா?
முதல்ல வந்து அதை முதல்ல இந்த கம்பெனி வந்து இன்னைக்கு வந்து எல்லாம் நலிந்து அது வந்து நலிவடைந்து போதிய புரிதிறன் இல்லாத திறமையா இருக்க என்ன சொல்லுவாங்க அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பழமையானதா இருக்கு. முதல்ல இந்த நூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் வாங்கி இதெல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சரி பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டாலே இங்க இருக்கிற ஒப்பந்த தொழிலாளிக்கும் நிரந்தர வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலாளியை வேலை நிறுத்தம் செய்து ஆலையை மூடாத பாதுகாக்க முடியும். அப்ப விவசாயிகளுக்கும் நன்மை இருக்கு, இங்க செய்யற தொழிலாளிகளுக்கும் நன்மை இருக்கு. ஆக இப்ப தேவை நூத்தி அறுபத்தி எட்டு கோடி. நூத்தி அறுபத்தி கோடி பணத்தை கொடுத்து நம்ம நவீன ஷாப்டையும் இன்சூரன்ஸ் எல்லாம் வாங்கி போட்டோம்னா ஆலை மூடவே போறதில்லை. அப்புறம் ஏன் நம்ம தொழிலாளி நிறுத்த போறோம்? அதனால விவசாயிகளும் இன்னைக்கு ஆறு தொகுதி விவசாயிகளும் இது வந்து இது வந்து அரசுக்கு எல்லா விதத்திலும் இது நன்மை பயக்கக்கூடிய ஒரு திட்டம் தான். அதை நாங்கள் பரிந்துரை செய்யறோம்.
சார், தமிழ்நாட்டில் கரும்பு உற்பத்தி பண்ணி ஆந்திராவில் எடுத்துன்னு போய் அரைக்கிறாங்க.
கமிட்டி
இது இது வரைக்கும் நடவடிக்கையே இல்லைன்றாங்க.
ஏன்னா கடந்த காலங்களில் வந்து கலெக்டர்ஸ் வந்து இதுக்குன்னு தனி குழுவை போட்டு வந்து ஆந்திராவுக்கு போகிற கரும்புகள்லாம் வந்து தடுத்திருக்காங்க, அதுவும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போ இந்த அரசு வந்ததுலேருந்து இதுக்கான நடவடிக்கை.
கண்டிப்பா இப்ப நாங்க குழுவும் கலெக்டருக்கு சொல்றோம். அதுக்கு என்ன காரணம்னா இங்க நமக்கு பிரித்திறன் வந்து இப்ப வருது ரெண்டு லட்சம் டன் வருதுன்னா ரெண்டு லட்சம் டன்னை வந்து கொள்முதல் பண்ணி நம்ம வந்து அரைக்கிற அந்த மிஷினரிஸ் நம்மகிட்ட வேணும்ல, அந்த நவீன மிஷினரிஸ் இல்லை. அதுக்குதான் இப்ப எம்டி வந்து ஒரு ப்ரொபோசல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்கு, இருக்கிற நிதி உங்களுக்கு தெரியும் ஒன்பது லட்சம் கோடி கடன்ல இருக்கு அரசு. அப்ப இப்போதைக்கு இதனுடைய பிளான்ட்டுடைய டோட்டல் இன்சார்ஜ் அவங்க அவங்க ஒரு அரசுக்கு ப்ரொபோசல் கொடுத்த உடனே அரசு என்ன சொல்லுது, இப்போதைக்கு ஒரு பாஞ்சு கோடி தரோம், அதில் ஒரு ஏழரை கோடி கடனாகவும் ஏழரை கோடி நீங்கள் கூட கடனாக, அது அவ்வளோ திருப்தியாக இருக்கா சார்? ஆனால் இந்த முழு அமௌண்ட்டு கிடைச்சுன்னா நாங்கள் இந்த ஆலையை லாபகரமாக இயக்க முடியும். இங்கே இருக்கிற தொழிலாளியும் நாங்கள் வேலை நிறுத்தம் செய்ய மாட்டோம். விவசாயிகளும் அரசுக்கோ எங்களையும் அவங்க வந்து விமர்சனம் செய்ய மாட்டாங்க. அது நன்மை பயக்கக்கூடிய ஒரு ப்ரப்போசல் இது அப்படின்னு சொல்கிறாங்க. கலெக்டரோட நான் பேசியிருக்கிறோம், லோக்கல் எம்எல்ஏவோட பேசியிருக்கிறோம். எல்லாருமே நாங்கள் எல்லாம் நாங்கள் எல்லாரும் விவசாயிகள் தான். அதனால் எங்களுக்கு இந்த விவசாயிகளுடைய வலிகள் வேதனை தெரியும். அதனால் விவசாயிகள் சொல்கிற அந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை. அதனால தான் கவர்மெண்ட்டுக்கு ஆஸ் ஏ கமிட்டி சேர்மனாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதனால் ஒரு அலைன்ஸ் பார்ட்டி லீடராகவும் நான் பர்சனலாக இப்போ விஜய் ராஜேந்திரன்லாம் வந்து முதலமைச்சருக்கு மிக நெருக்கமானவர் தான். அண்ணா நகர் எம்எல்ஏலாம் ரொம்ப நெருக்கமான முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில் இது ஒரு நல்ல ஒரு பயனளிக்கும் இந்த மாவட்ட மக்களுக்கு அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் கூட பர்சனலாக அண்ணன் காரில் சொன்னேன். நாங்கள் முதலமைச்சர்கிட்ட இதெல்லாம் நம்ம கவனத்துக்கு கொண்டு போகலான்னு அவர் அரவிந்த் ரமேஷ் எம்எல்ஏ நாங்கள் எல்லாருமே சொல்லலான்ட்டு இருக்கோம் பர்சனலாக இந்த ஒரு ஆலையை குறித்து.
சார், அப்போ அந்த அரவைத்திறனோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் தான் ஆந்திராவுக்கு போகுதுன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், இப்போ உங்களுக்கு ஒரு லட்சம் டன் வருதுன்னா ஒரு லட்சம் டன் அரைக்கணும்ல. விவசாயிகளை வந்து காற்று கிடக்காம அவங்க டிராக்டர் வாடகை இல்லை மாட்டு வண்டியில் வந்து மாடுக்கு
இதுவரையிலும் நிறுத்தாம இந்த ஆளை போயிட்டு இருக்கு. இவ்வளவு பேர் இருந்தாலும்
சார், உள்ள வேலை ஒர்க் பண்ணுற ஒர்க் தரல திரும்ப தரலன்ட்டு ரொம்ப கம்ப்ளைண்ட் இருக்குது சார்.
அது ஹெல்மெட் கொடுக்க சொல்கிறார், அது பண்ண சொல்கிறார்.
இப்போ மின் இந்த ஒன் சிக்ஸ்டி எயிட்டில் வந்து மின் உற்பத்திக்கான அது அடங்குமா சார்?
இல்லை சார், அது வரல.
ம்
அது வந்து இப்போ கவர்மெண்ட்டுக்கு வந்து குழு வந்து பரிந்துரை பண்ணிடும்.
யாருமே போடலண்ணா உள்ள. இப்போ யாரு?
அரசு
போடல, கொடுத்துருக்காங்க.
அதை கண்காணிக்கணும் சார் அதிகாரிங்க.
ஒரு நிமிஷம் தொடங்கப்பட வேண்டும். அதற்கு அரசுக்கு குழு பரிந்துரை செய்கிறது. Okay,
thanks.
Okay, thank you sir, thank you sir.
நன்றி நன்றி.